வணக்கம், என் பேர் கந்தசாமி. தென்காசி மாவட்டம் சேந்தமங்கலத்தில் இருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக Vivasayam பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வட்டம் அந்த எண்பத்தொம்போது பன்னெண்டு அந்த ரெட்டைக்கால கம்பெனிலேருந்து இதை போட்டு பாருங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. நேரடி விதைப்பு தான் விதைச்சேன். வயசு வந்து நாற்றோட நூற்றி பதினஞ்சு நாள் ஆகும்னு சொன்னாங்க. இப்போதைக்கு ஒரு நூறு நாளாக ஆகுது. இன்னும் பத்து நாள் பதினஞ்சு நாளையில் கருதை அறுவடை பண்ணிடலாம். நோய் தாக்கம் வந்து ரொம்ப இல்லை. நானும் ரொம்ப மருந்து அடிக்கலை. நடும்போதே கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. இருந்தாலும் ரொம்ப மருந்து அடிக்கலை, நல்லாயிருக்கு. ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு மூடை வரும்னு சொன்னாங்க. வரும் வரும், நல்லாயிருக்கு. அதே மாதிரி மற்ற நெல்களை பார்க்கும்போது இது சன்ன ரகம் நல்லா இருக்குது. மார்க்கெட்லேயும் நல்லா ரேட்டு போகும். எல்லாருமே இந்த நெல்லை பயன்படுத்தலாம். நல்லா இருக்குது நெல்.
என் பேர் வேலுச்சாமி, சேந்தமரம், தென்காசி மாவட்டம் சேந்தமரம் கிராமம். Vivasayam பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நெல் போட்டிருக்கோம். நெல் நல்லா மேனி வருது. ரெட்டைக்காளை எண்பத்தொம்போது பன்னெண்டு நல்லா இருக்குது. இதே இது எல்லா சந்த விவசாயியும் பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லோரும் பண்ண சொல்லணும். இந்த வருஷம் கொஞ்சம் பண்ணியிருக்கோம். அடுத்த வருஷம் அதிகம் அதிகம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணணும். நோய் தாக்குதலே இல்லை, மருந்தே அடிக்கலை, நல்லா இருக்கும். இதுதான் நல்லது, இப்படித்தான் இருக்கணும். நாமெல்லாம் இந்த வருஷம் மருந்தே அடிக்கவே இல்லை, நல்லா இருந்துச்சு, நல்லா மேனியும் வந்துச்சு. கொஞ்சம் அறுத்துருக்கேன், இன்னும் கொஞ்சம் அறுவடை ஆக்கணும். இந்த நெல் எனக்குள்ள அதுதான். ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு மூடை வந்திருக்கு. நல்லா சன்ன ரகமாக இருக்குது. கரெக்டாக நூற்றி பத்து நாள் நூற்றி பதினஞ்சு நாளில் அறுக்கு. அறுத்தாலும் நல்லா மேனி வருது. எல்லாருமே பக்கத்தில் உள்ள வ விவசாயம் பார்க்கறவங்க எல்லாருமே இதை தான் ஆசைப்படுறாங்க. இது இப்போ ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு வாங்குவாங்க அப்படின்னா ஏக்கருக்கு கணக்கு பார்த்துக்கோங்க, நல்லா வருது. எல்லாருமே இப்போ இதைத்தான் மாசில் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.